இந்த மே மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்கப் போகிறது தெரியுமா? உங்கள் ராசிக்கேற்ப குரு பெயர்ச்சி, சனி பகவானின் பார்வை, சுக்கிரனின் சஞ்சாரம், ராகுகேது சஞ்சாரம் இதெல்லாம் சேர்ந்து வாழ்க்கையில் ஒரு புதிய திசை தரப்போகுது. எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் இது. அதே நேரம் சிலருக்கு இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சூனியம் மாதம் கூட ஆகக்கூடும். வணக்கம் சகோதரர்களே, சகோதரிகளே, இது உங்கள் மே மாத இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன். இந்த மாதம் ராசிக்கேற்ப உங்கள் வாழ்க்கையில் காதல், பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம், தொழில், உடல் நலம், ஆன்மீகம் எல்லாத்திலேயும் என்ன மாற்றம் வரும் என்பது விரிவா சொல்ல போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் புதிய விஷயங்கள், கால சுழற்சி மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் மே தொழில நடக்கவிருக்கும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளின் அடிப்படையில் முழுமையான ராசி பலன்களை பார்க்கலாம். உங்களது நட்சத்திரம் மற்றும் ராசிக்கேற்ப முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா மே மாதம் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய தருணமா மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கான முழு பலன்கள். நீண்ட நாட்களாக நிச்சயமில்லாத வாழ்க்கை, நம்பிக்கை இருந்தும் நிகழ்வுகள் ஒன்றும் இல்லாத நிலை. ஆனால் இப்போது குரு பகவான் உங்களை பார்க்கிறார். உங்களோட அமைதி, நிதி, காதல், வேலை எல்லாத்தையும் மேம்படுத்த குரு பெயர்ச்சி வரதட்சணை தரப்போகுது. இப்போது குரு உங்கள் ராசிக்குச்சி ஒன்றும் வீட்டிலிருந்து இரண்டும் வீட்டுக்கு பெயர்கிறார். இது மிக முக்கியமான மற்றும் சுபமான சந்தர்ப்பம். உங்களது வாழ்க்கை நிலையான அடித்தளத்தை பெறப்போகிறது. சொத்து சேமிப்பு, வாய்ப்பாடுகளின் மதிப்பு மன உறுதியுடன் இருக்கும். கிரக நிலை: குரு இரண்டாம் வீட்டில், சுக்கிரன் ஒன்னாம் வீட்டில் தனவீடாக இருப்பதால் இதுவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இரட்டை வலிமை. வேலை, தொழில் அனுபவம் இருந்தும் உயர்வு இல்லாதவர்களுக்கு இந்த காலம் புதிய தொடக்கம் தரும். மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் ஏற்படும். வீணாக போராடி வந்தவர்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். நிதி நிலைமை: நிதிநிலை மிகச் சிறப்பாக இருக்கும். வாரிய செலவுகள் கட்டுப்படும். புதிய லேண்டிங் அல்லது லாபம் தரும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்துக்கு பண உதவி செய்யும் வாய்ப்பு வரும். குடும்பம்: வீட்டில் உள்ள உறவுகள் நட்போடு இருக்கும். திருமண பேச்சுகள் திடமாகும். கணவன் மனைவி உறவில் முன்னர் இருந்த தவறுகள் மாறும். பிள்ளைகள் மீது பெருமை உணர்வு வரும். ஆன்மீகம்: குரு பகவான் சாந்தின்யம் ஜீவனின் அர்த்தத்தை புரிய வைக்கும் மாதமாக இது இருக்கும். தினசரி மந்திரங்கள் மற்றும் ஜபங்களில் மனம் அமைதி பெறும். ஆரோக்கியம்: சில நேரங்களில் மன அழுத்தம் குறையும். தலைவலி, நெஞ்சுவலி போன்ற குளிர்ச்சி பிரச்சனைகள் குறையும். நல்ல தூக்கம் ஏற்படும். பரிகாரம்: வியாழக்கிழமை குரு வழிபாடு. மஞ்சள் நிற துணி தானம் செய்து செய்தால் நல்லது. கல்வி உதவிகள் வழங்குவது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களே, உங்கள் அமைதி, நிதி, உறவுகள் எல்லாம் சீராகும். இந்த மே மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விளக்கை ஏற்றிவிடும். இங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.